அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் ஆடி மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை வழிபாடு எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதையும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். அம்பிகை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நேரமாக கருதப்படுவது இந்த ராகு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராகு காலத்தில் அம்பிகையை வழிபடும் பொழுது பூரணமான பலன்கள் நம்மை வந்து அடையும் அப்படின்னு குறிப்பிடப்படும். அந்த வகையில் நாளைக்கு ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 to 12 அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் ஆலயத்துக்கு போய் ஆலயத்தில் அம்பிகைக்கு அபிஷேகம் நடக்கும். அப்போ பாலோ தயிரோ நம்மளால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். வாசனையான மலர்களை சாற்றலாம். முடிஞ்சால் செவ்வரளி மலர் இருக்கு இல்லையா, அதை நீங்களே தொடுத்து அம்பிகைக்கு கொண்டு போய் சமர்ப்பணம் செய்யலாம். அல்லது நீங்கள் வந்து தானமாக சில விஷயங்களை கொடுக்கலாம், அந்த பதிவிலேயே பார்க்கலாம். இப்போ நம்ம வழிபாடு செய்யும் போது அம்பிகையினுடைய தோத்திர பாடல்களை பாடி, எங்கள் ஆலயத்தில் உட்காந்து அமைதியாக தோத்திர பாடல்களை பாடி அம்பிகையை பூஜிக்கலாம். பூஜை முடிஞ்சதுமே ஆலயத்திலிருந்து வெளியே வரும்போது அங்கே வந்திருக்கின்ற பெண்களுக்கு வந்து கண்ணாடி வளையல், குறிப்பாக சிவப்பு அல்லது பச்சை நிற வளையல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா மஞ்சள் கயிறு, மஞ்சள் அவங்க கிட்ட கொடுத்துட்டு அந்த சுமங்கலி பெண்களிடம் நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளலாம். குழந்தைகளாக இருந்தால் கண்ணாடி மட்டும் கொடுக்கலாம். இப்போ இவ்வளோ நம்மளால் கொடுக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் குறைந்தது வெத்தலை பாக்காவது வரக்கூடிய நபர்களுக்கு வெத்தலை பாக்கு அந்த மஞ்சள் கயிறு கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இதெல்லாம் சிறப்பு வாய்ந்தது. இதை செய்யும் போது கண்டிப்பாக அம்பிகையினுடைய பூரணமான அருள் நமக்கு கிடைக்கக்கூடும். ஆலயத்துக்கு போகிறோம் அப்படிங்கும் போது, அபிஷேகத்தில் கலந்து கொள்கிறோம் அப்படிங்கும் போதும் மாவிளக்கு போட்டு எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த இடத்துல வழிபாடு செய்கிறீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப சிறப்பு, மறந்துட வேண்டாம். அதே இப்போ நம்மளால் போக முடியல, வீட்லேயே பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். வீட்டில் பூஜை அறை நல்லா சுத்தப்படுத்திட்டு அம்பிகை படத்தை வந்து நல்ல பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டு அதன் பிறகு விளக்கு ஏற்றுங்கள், நெய் விளக்காக ஏற்றுங்க. படையல் மாதிரி இலைய விரித்து அதில் என்னென்ன பழ வகைகள் நம்மால் வைக்க முடியுதோ வைக்கலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலோ அல்லது பாயாசமோ இனிப்பு சார்ந்து நெய்வேத்தியம் வைக்கலாம். இல்லை நம்மளால் செய்ய முடியலன்னா நல்ல பாலில் நாட்டு சர்க்கரை கலந்து நெய்வேத்தியம் பண்ணலாம், தவறு கிடையாது. இப்போ இதெல்லாம் வச்சுட்டு தூப தீபமெல்லாம் காட்டிட்டு அம்பிகையினுடைய தோத்திர பாடல்களை பாடுறது, அம்பிகையுடைய போற்றி மந்திரங்களை பாடுவது, அதே போல் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடுவது போன்ற செயல்களை செய்யும் பொழுது அம்பிகை கண்டிப்பாக மனம் குளிர்ந்து வீட்டில் அந்த தெய்வ கடாட்சம் உண்டாகும், செல்வம் பெருகும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய தினத்தில் நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னா நாகதேவ வழிபாடு அப்படிங்கிறது. நாகதேவ வழிபாடு அப்படிங்கிறது பக்கத்தில் புற்றுக்கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் வழிபாடு செய்யலாம், அதுவுமே சிறப்பான விஷயம்தான். அங்கே போயிட்டு மஞ்சள் புற்றுக்கு வந்துட்டு மஞ்சள் போடுவாங்க.
அங்கே போய் வழிபாடு செய்கிறதே சிறப்புன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வழிபாடு செய்கிறதே சிறப்பு. அமைதியாக ஒரு 5 நிமிஷம் தியானத்திலிருந்து எழுந்து வரலாம். கண்டிப்பாக அம்பிகையினுடைய பூரணமான அருள் கிடைக்கும். என்ன செஞ்சிடக்கூடாது வெள்ளிக்கிழமையில், அதுவும் குறிப்பாக ஆடி வெள்ளிக்கிழமை இருக்கு இல்லையா, அன்றைய நாளில் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க. முதல்ல அதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் உப்பு வாங்கலாம், கண்டிப்பாக கல் உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம், மஞ்சள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம், பருப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். இதெல்லாம் தப்பு இல்லை. சுக்கிர ஓரையிலையோ குரு ஓரையிலையோ நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஆனால் கடனை மட்டும் எக்காரணத்தை கொண்டு இன்றைய தினத்தில் வாங்கிடாதீங்க, யாருக்கும் கடனும் கொடுத்துறாதீங்க. அதே போல் நகமற்றது, முடிவெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அந்த நேரத்தில் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தவிர்க்க முடியாமல் யாரேனும் கேட்கிறார்கள் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மனமுகந்து சில உதவிகளை செய்யலாம். ஆனால் இந்த நாளில் தான தர்மங்கள் நிறைய செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பு அப்படிங்கிறதையும் மறுப்பதற்கில்லை. மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.